ஒருத்தன் இருக்கான் ஒரு ஊரில். அவன் வந்து சின்ன வயசுலேருந்தே வேறு மாதிரி. அவன் கிளாஸில் அடிக்கடி குறும்பு பண்ணுறான். வாத்தியார் போட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாரு. ஒரு 8-10 வயசு அவனுக்கு. இவங்கெல்லாம் போகும்போது பசங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. அப்போ இவன் அவன்கிட்ட சொல்கிறான், யாருக்கிட்ட? மற்ற பசங்கிட்ட, ஒரே ஒரு குச்சி இருக்குடா. குச்சின்னா ஒன்றும் இல்லை, ஒரு மரத்தோட கிளை. அந்த குச்சி மட்டும் கிடச்சிட்டா படிக்கவும் வேணாம், வேலைக்கு போக வேணாம், சந்தோஷமாக இருக்கலாம். உடனே கூட இருக்காங்கிறேன், அது என்னடா குச்சி? அந்த குச்சி வேறு ஒன்றும் இல்லை, அந்த குச்சிக்கு பேர் தெரியாது, ஆனால் அது ஒரு மந்திர சக்தி வாய்ந்த குச்சி. இவன் கூட இருக்கவங்கெல்லாம் க்யூரியஸாக என்னன்னு கேட்குறாங்க. அதாவது தாத்தாவங்கெல்லாம் வேட்டைக்கு போகும்போது முயலை சுட்டு கொன்று குழம்பு வைக்கலான்னு முயலை சுட்டு வெட்டி குழம்பு வைக்க போகிறாங்க. குழம்பை கிண்டி வர்றதுக்காக ஒரு குச்சி எடுத்து அந்த மொச குழம்பை கிண்டுறாங்க. கிண்டின உடனே என்ன நடக்குதுன்னா, அந்த முயல் உயிர் பெற்று எல்லாம் ஒட்டிக்கிட்டு ஓடி போயிடுச்சு. இவங்க என்ன செய்கிறாங்க, அதே குச்சியை கொண்டு அதை எரிஞ்சாங்க. அந்த குச்சியை விட்டு ஆட்டினதுனால, அந்த குச்சியோடைய சக்தினால செத்த முயல் பொழைச்சி உடஞ்ச எலும்பு ஒட்டி ஓடி போயிடுச்சு. இந்த குச்சி இருக்குடா நம்ம ஊரில், அந்த குச்சியை கண்டுபிடிச்சிட்டா நம்ம கோடீஸ்வரன் அப்படிங்கிறான். அந்த குச்சியை எப்படி தேடுறது? யோசிச்சு பாருங்க. அந்த குச்சியும் முயலுங்கிறதே ஒரு பெரிய கற்பனை. அந்த குச்சியை எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும்னா ரொம்ப சிம்பிள். என்னது? செம்போத்துன்னு ஒரு பறவை இருக்குது தெரியுமா? அந்த பறவையோட கூட கண்டுபிடிக்கணும். அது முட்டை வச்சு குஞ்சு பொரிச்சிருக்கும். அந்த குஞ்சை வந்து காலை வந்து கம்பியில் கட்டி போட்டுறணும். கட்டி போட்டுட்டா அம்மா செம்போத்து வரும்ல, ஐயோ என்னடா புள்ள காலில் குச்சி கம்பி கட்டியிருக்கேன்ட்டு அந்த பறவை பறந்து போய் அந்த குச்சியை எடுத்துகிட்டு வரும். ஏன்னா அந்த பறவைக்கு தெரியும் அந்த குச்சி எதுன்னு. அது கொண்டாந்து அந்த கூட்டில் போட்ட உடனே அந்த கட்டி வச்ச கம்பியை அறுந்துக்கிறோம், நம்ம போய் அந்த குச்சியை எடுத்துடலாம். அவன் அடுத்த ஒரு கேள்வி கேட்குறான். கற்பனை எப்படி டெவலப் ஆகுது பாருங்க. அவன் கேட்குறான், சரி கூட்டில் நிறைய குச்சி இருக்கும், இந்த குச்சி எப்படி கண்டுபிடிக்கிறது? அது ரொம்ப சிம்பிள்ரா. அந்த கூட்டை தண்ணியில் போட்டால் இந்த குச்சி மட்டும் ஆற்றுல எதிர்த்தாப்புல போகுமா? எது? மேற்படி குச்சி. இதை இவங்க சொல்லின உடனே இவங்க உற்சாகமாகி அந்த குச்சியை தேடி கிளம்பிட்டாங்க. நான் வைகடம் போன மாதிரி 2 நாள் வீட்டுக்கு வரல, ஸ்கூலே தேடுது. கண்டுபிடிச்சி வச்சு வெளு வெளுன்னு வெளுத்துட்டாங்க. என்னடா குச்சியை தேடி போகிறேன்னு. அவன் ஊரை விட்டு ஓடிட்டான். யார்? இந்த பையன். இந்த பையனுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சுக்கலாம், ராஜான்னு வச்சுக்கலாம். இந்த ராஜா ஊரை விட்டு ஓடிட்டான். ஓடுனவன் 20 வருஷம் கழிச்சு இளைஞனாக வர்றான். வந்தால் குச்சி சொன்ன அதே கற்பனையோடு வரான் அவன். அவன் கையில் HMT watch கட்டிருக்கான். ஆள் நல்லா டிப்டாப்பாக வரான். ஏய் என்னடா ஊரை விட்டு ஓடி போனால் எப்படி வர்றேன்னா, அதெல்லாம் நம்ம திறமைக்கு எப்படி தானே அப்படின்னா. HMT watch அது வேற ஒன்றும் இல்லை, நீ என்ன சிகரெட் குடிக்கிறாரு? அப்போ வந்து யானை சிகரெட்னு ஒரு சிகரெட் இருக்குது. நான் சொல்கிற கதை 80களில் நடக்குது. நீ வந்து கத்திரி சிகரெட் வாங்க, சிசர்ஸ் ஒரு பாக்கெட்டை வாங்கி பிரிக்கிறான். அந்த ஒட்டி இருக்கும்ல, ஓரத்தில் ஹெச்னு ஒரு சின்ன எழுத்து இருக்குது. அவன் சொல்கிறான், இந்த பாக்கெட் மாதிரி எல்லா பாக்கெட்டையும் பிரித்து பாரு, ஒரே ஒரு பாக்கெட்டில் HMTன்னு இருக்கும். அது ஒரு 1000 பெட்டிக்கு ஒரு பெட்டி தான் அப்படி அடிப்பாங்க. அந்த பெட்டியை கண்டுபிடிச்சி கொடுத்தேன்னா ஒரு HMT watch உனக்கு கொடுத்துருவாங்க ஃப்ரீயாக. இந்த வாட்ச் நான் அப்படித்தான் வாங்கினேன்ட்டான். ஊரே நம்பி சிசர் சிகரெட்டோட வியாபாரம் அங்கே அமோகமாயிருச்சு.